வணக்கம் பூனை பிரியர்களே. நீங்கள் உங்கள் பூனையின் நகங்களை வெட்ட முயற்சிக்கும் போது உங்கள் வீடு ஒரு மல்யுத்த களமாக மாறுகிறதா? நீங்கள் கையில் கிளிப்பரை எடுத்தவுடன் உங்கள் செல்ல பூனை ஒரு பதுங்கும் புலியாக மாறி சோஃபாவிற்கு அடியிலோ அல்லது கட்டிலுக்கு அடியிலோ பதுங்கிக் கொள்கிறதா? ஒவ்வொரு முறையும் இது ஒரு பெரிய போராட்டமாக இருக்கிறதா? அது உங்களை வெறுப்பதற்காக இப்படி செய்கிறது என்று நினைக்கிறீர்களா? அல்லது அதன் சிஸ்டத்தில் ஏதோ கோளாறா? கவலைப்பட வேண்டாம். இன்றுக்கு இந்த நகம் வெட்டும் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அதை ஒரு அமைதியான, மன அழுத்தமில்லாத நிகழ்வாக மாற்றுவது எப்படி என்ற ரகசியத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். உங்கள் குட்டி ரவுடியின் பெயர் என்ன? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரி, முதலில் ஒரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்வோம். பூனைகளின் நகங்கள் வெறும் அழகுக்காக இல்லை. அவை அவற்றின் உயிர் வாழ்வதற்கான கருவிகள். காடுகளில் அவை மரங்களில் ஏற, இரையை பிடிக்க, தங்களை தற்காத்துக் கொள்ள இந்த நகங்களை பயன்படுத்துகின்றன. உங்கள் பூனை உங்கள் சோஃபாவை ஒரு மரம் என்று நினைத்து கீறுவது வேறு விஷயம். அவை நம்மைப் போல ஷூ அணிவதில்லை. அதனால் அவற்றின் நகங்கள் இயற்கையாக தேய்வதில்லை. அதனால்தான் நாம் வாத்திக்கு ஷா என் சி ஆலி. நகங்கள் மிகவும் நீளமாக வளர்ந்தால் அது வளைந்து அவற்றின் பாதங்களையே குத்தி வலி மற்றும் தொற்று நோயை ஏற்படுத்தும். எனவே நகம் வெட்டுவது என்பது நாம் அவற்றிற்கு செய்யும் ஒரு சித்திரவதை அல்ல, அது நாம் அவற்றின் மீது காட்டும் அன்பு மற்றும் அக்கறையின் ஒரு பகுதி. இதை ஒரு சண்டையாக பார்க்காமல் ஒரு சுகாதார பழக்கமாக பார்ப்போம். முதல் படி, சரியான மனநிலை. இது மிகவும் முக்கியம். நீங்கள் பதட்டமாகவோ அல்லது கோபமாகவோ இருந்தால் உங்கள் பூனை அதை உடனடியாக உணர்ந்துவிடும். பூனைகள் நமது உணர்ச்சிகளின் கண்ணாடிகள். நீங்கள் இன்று எப்படியாவது உன் நகத்தை வெட்டியே தீர்வேன் என்ற போர் மனநிலையுடன் சென்றால், அதுவும் என்னை தொடாதே, நான் உன்னை கீறி விடுவேன் என்ற தற்காப்பு மனநிலைக்குச் சென்றுவிடும். அதற்கு பதிலாக அமைதியாக, நிதானமாக இருங்கள். இது ஒரு ஜாலியான விளையாட்டுத்தனமான செயல்பாடு என்று நினையுங்கள். ஒரு நல்ல பாடல் கேட்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்த டிவி நிகழ்ச்சியை பார்க்கலாம். உங்கள் மனநிலை அமைதியாக இருந்தால் உங்கள் பூனையும் அமைதியாக உணர அதிக வாய்ப்புள்ளது. இது பூனைக்கு நகம் வெட்டுவது மட்டுமல்ல, இது ஒரு நம்பிக்கை பயிற்சி. நீங்கள் அதன் தலைவர், அதன் பாதுகாவலர். எனவே ஒரு தலைவரைப் போல அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் இருங்கள். உங்கள் பூனை உங்களை நம்பும். இரண்டாவது படி, சரியான கருவிகள். போர்க்களத்திற்கு சரியான ஆயுதங்கள் எவ்வளவு முக்கியமோ அதேபோல இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு சரியான கருவிகள் அவசியம். சந்தையில் பலவிதமான நெயில் கிளிப்பர்கள் உள்ளன. கத்தரிக்கோல் வகை, கில்லட்டின் வகை மற்றும் எலக்ட்ரானிக் கிரைண்டர்கள்.
பெரும்பாலான பூனைகளுக்கு சிறிய, கூர்மையான கத்தரிக்கோல் வகை கிளிப்பர்கள் சிறப்பாகச் செயல்படும். அவை பயன்படுத்த எளிதானவை மற்றும் நகத்தை நசுக்காமல் வெட்டுகின்றன. கில்லட்டின் வகை சில நேரங்களில் நகத்தை நசுக்கக்கூடும். இது பூனைக்கு வலியை ஏற்படுத்தும். எலக்ட்ரானிக் கிரைண்டர்கள் சத்தம் எழுப்புவதால் சில பூனைகள் பயப்படலாம். நீங்கள் எந்த கருவியை தேர்ந்தெடுத்தாலும் அது கூர்மையாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மழுங்கிய கிளிப்பர் நகத்தை வெட்டுவதற்கு பதிலாக அழுத்தி பூனைக்கு வலியை உண்டாக்கும். மேலும் ஒருவேளை தவறுதலாக அதிகமாக வெட்டிவிட்டால் இரத்தத்தை நிறுத்த ஸ்டிப்டிக் பவுடர் கையில் வைத்திருப்பது மிகவும் நல்லது. இது ஒரு முதலுதவி பெட்டி போன்றது. மூன்றாவது படி, சரியான இடத்தை உருவாக்குதல். உங்கள் பூனைக்கு நகம் வெட்டுவதை ஒரு ஸ்பா அனுபவமாக மாற்றுவோம். வீட்டில் உங்களுக்கு பிடித்த அமைதியான மற்றும் வெளிச்சமான ஒரு மூலையை தேர்ந்தெடுக்கவும். அது உங்கள் மடியாக இருக்கலாம் அல்லது ஒரு மென்மையான போர்வை விரிக்கப்பட்ட சோஃபாவாக இருக்கலாம். அந்த இடத்தில் உங்கள் பூனைக்கு பிடித்தமான விளையாட்டுப் பொருட்கள் அல்லது போர்வையை வைக்கவும். சில பூனைகள் ஃபெரோமோன் ஸ்ப்ரேக்களின் ஃபெரோமோன் ஸ்ப்ரேஸ் வாசனையால் அமைதியடைகின்றன. நகம் வெட்டத் தொடங்குவதற்கு 15 நிமிடங்களுக்கு முன்பு அந்த இடத்தில் ஸ்ப்ரே செய்யலாம். முக்கியமாக கிட்கி அருகே அமர்வதை தவிர்க்கவும். வெளியே பறக்கும் பறவையோ அல்லது ஓடும் அணிலோ உங்கள் பூனையின் கவனத்தை சிதறடித்து அதை வேட்டை மனநிலைக்கு கொண்டு செல்லக்கூடும். அமைதியான இசை அல்லது மெல்லிய போர்டன்மம் பூனைகளை அமைதிப்படுத்த உதவும். இது ஒரு அறுவை சிகிச்சை அல்ல, இது ஒரு செல்லம் கொஞ்சும் நேரம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நான்காவது படி, லஞ்சம் கொடுப்பதில் தவறில்லை. ஆம், உங்கள் செல்ல எஜமானுக்கு லஞ்சம் கொடுப்பது இந்த செயல்பாட்டின் ஒரு முக்கிய பகுதியாகும். உங்கள் பூனைக்கு மிகவும் பிடித்தமான விருந்துகளை ட்ரீட்ஸ் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அது டியூனா துண்டுகளாக இருக்கலாம் அல்லது கடையில் வாங்கிய அதன் ஃபேவரட் காரபைஏஎன்சி டிடிராய்ட்ஸ் ஏ ஆகிர்புடு. இந்த விருந்துகள் மிகவும் சுவையாகவும் பொதுவாக நீங்கள் கொடுக்காத ஒன்றாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அதற்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் இருக்கும். நகம் வெட்டும் செயல்முறை முழுவதும் இந்த விருந்துகளை பயன்படுத்தப் போகிறோம். ஒவ்வொரு சிறிய வெற்றிக்கும் ஒரு விருந்து. இது நேர்மறை வலுவூட்டல், பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. நகம் வெட்டும் கிளிப்பரை பார்த்தால் தனக்கு பிடித்தமான தின்பண்டம் கிடைக்கும் என்று உங்கள் பூனை கற்றுக்கொள்ளும். காலப்போக்கில் கிளிப்பரை பார்த்தால் பயத்திற்கு பதிலாக மகிழ்ச்சி அதன் மனதில் தோன்றும். இது ஒரு நீண்ட கால முதலீடு. ஐந்தாவது படி, பாதங்களை நண்பனாக்குங்கள்.
பல பூனைகள் தங்கள் பாதங்களைத் தொட அனுமதிப்பதில்லை. இது அவற்றின் தற்காப்பு உணர்வின் ஒரு பகுதி. எனவே கிளிப்பரை எடுப்பதற்கு முன்பே அதன் பாதங்களைத் தொடுவதற்கு அதை பழக்கப்படுத்த வேண்டும். உங்கள் பூனை அமைதியாக உங்கள் மடியில் படுத்திருக்கும்போது மெதுவாக அதன் உடலை தடவிக் கொடுங்கள். பின்னர் மெதுவாக அதன் கால்களை நோக்கி உங்கள் கைகளைக் கொண்டு செல்லுங்கள். அதன் பாதங்களை மெதுவாக பிடித்து ஒவ்வொரு விரலையும் மென்மையாக மசாஜ் செய்யுங்கள். அது உங்களை அனுமதித்தால் உடனடியாக ஒரு விருந்தைக் கொடுங்கள். அது காலை உதறினால் வற்புறுத்த வேண்டாம். விட்டுவிட்டு சில நிமிடங்கள் கழித்து மீண்டும் முயற்சிக்கவும். தினமும் சில நிமிடங்கள் இந்த பாத மசாஜ் பயிற்சியைச் செய்யுங்கள். அதன் பாதங்களைத் தொடுவது ஒரு சாதாரண இனிமையான செயல் என்று அது உணர வேண்டும். இந்த நம்பிக்கையை வளர்ப்பதற்கு சில நாட்கள் அல்லது வாரங்கள் கூட ஆகலாம். பொறுமை மிக அவசியம். ஆறாவது படி, பயங்கரமான கருவியை அறிமுகப்படுத்துதல். இப்போது உங்கள் பூனை பாதங்களைத் தொட அனுமதிக்கிறது. அடுத்த கட்டமாக அந்த பயங்கரமான கிளிப்பரை அறிமுகப்படுத்த வேண்டும். கிளிப்பரை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அதை உங்கள் பூனைக்கு அருகில் வையுங்கள். அது வந்து அதை முகர்ந்து பார்க்கட்டும். அது கிளிப்பரை முகர்ந்தவுடன் நல்ல பூனை என்று பாராட்டி உடனடியாக ஒரு விருந்தைக் கொடுங்கள். அதை மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். கிளிப்பர் என்பது ஒரு ஆபத்தான பொருள் அல்ல, அது ஒரு சுவாரஸ்யமான புதிய பொருள் என்றும் அது வந்தால் தனக்கு விருந்து கிடைக்கும் என்றும் உங்கள் பூனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டத்தில் வெட்ட முயற்சிக்க வேண்டாம். வெறும் அறிமுகம் மட்டுமே. கிளிப்பரை அதன் பாதங்களுக்கு அருகில் கொண்டு செல்லுங்கள். அது அமைதியாக இருந்தால் பாராட்டி விருந்து கொடுங்கள். இந்த செயல்முறை முழுவதும் உங்கள் குரல் மென்மையாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். உங்கள் பூனையின் நம்பிக்கையை படிப்படியாக வெல்வதே நமது இலக்கு. ஏழாவது படி, சத்தப் பரிசோதனை. பூனைகள் சத்தங்களுக்கு மிகவும் உணர்திறன் கொண்டவை. கிளிப்பரில் இருந்து வரும் டிக் என்ற சத்தம் கூட சில பூனைகளை பயமுறுத்தக்கூடும். எனவே உண்மையான நகத்தை வெட்டுவதற்கு முன்பு அந்த சத்தத்திற்கு அதை பழக்கப்படுத்த வேண்டும். உங்கள் பூனை அமைதியாக இருக்கும்போது கிளிப்பரை எடுத்து ஒரு வேகாத ஸ்பகெட்டி நூடுல் துண்டை அதன் காதுக்கு அருகில் வெட்டுங்கள். டிக் என்ற சத்தம் கேட்டவுடன் உடனடியாக அதற்கு ஒரு விருந்தைக் கொடுங்கள். இதை பலமுறை செய்யவும். கிளிப்பரின் சத்தம் கேட்டால் சுவையான தின்பண்டம் கிடைக்கும் என்ற ஒரு தொடர்பை அதன் மனதில் உருவாக்குகிறோம். இது ஒரு விசித்திரமான யோசனையாகத் தோன்றலாம், ஆனால் இது மிகவும் பயனுள்ள ஒரு உளவியல் தந்திரம். இந்த பயிற்சியின் மூலம் உண்மையான நகம் வெட்டும்போது ஏற்படும் சத்தத்தை கேட்டு அது அதிர்ச்சியடையாது. அதற்கு பதிலாக, ஓ, அந்த சத்தமா, எனக்கு ட்ரீட் கிடைக்கப் போகிறது என்று அது எதிர்பார்க்கத் தொடங்கும்.
எட்டாவது படி, புர்ரிட்டோ டெக்னிக். சில நேரங்களில் எவ்வளவு பயிற்சி கொடுத்தாலும் சில பூனைகள் மிகவும் பதட்டமாக இருக்கும் அல்லது தப்பிக்க முயற்சிக்கும். அத்தகைய சூழ்நிலைகளில் புர்ரிட்டோ அல்லது சுருட்டு முறை உதவியாக இருக்கும். ஒரு பெரிய மென்மையான துண்டை எடுத்து அதில் உங்கள் பூனையை ஒரு சுவையான புர்ரிட்டோவைப் போல மெதுவாகச் சுற்றவும். அதன் தலை மட்டும் வெளியே தெரிய வேண்டும். இது பூனையை இறுக்கமாக பிடிப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் இது அவற்றுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். பல பூனைகள் சுற்றப்பட்டிருக்கும் போது அமைதியாக உணர்கின்றன. இந்த முறையில் நீங்கள் ஒரு நேரத்தில் ஒரு பாதத்தை மட்டும் வெளியே எடுத்து நகங்களை வெட்டலாம். இது அதன் இயக்கத்தை கட்டுப்படுத்துகிறது மற்றும் உங்களையும் அதையும் கீறல்களிலிருந்து பாதுகாக்கிறது. ஆனால் கவனமாக இருங்கள், இது கடைசி முயற்சியாக மட்டுமே இருக்க வேண்டும். பூனையை மிகவும் இறுக்கமாக சுற்ற வேண்டாம். அது சுவாசிக்க வசதியாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு தண்டனை அல்ல, ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை. ஒன்பதாவது படி, சரியான நேரத்தை கண்டறிதல். உங்கள் பூனையின் நகங்களை வெட்டுவதற்கு நேரமும் காலமும் மிக முக்கியம். உங்கள் பூனை ஜன்னல் ஓரத்தில் பறவைகளை பார்த்து வேட்டை மனநிலையில் இருக்கும்போதோ அல்லது வீட்டில் உற்சாகமாக ஓடி விளையாடிக் கொண்டிருக்கும்போதோ இந்த முயற்சியில் இறங்காதீர்கள். அது தோல்வியில்தான் முடியும். அதற்கு பதிலாக அது நன்றாக தூங்கி எழுந்த மந்தமான நேரத்தையோ அல்லது வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு ஒரு மூலையில் அமைதியாக ஓய்வெடுக்கும் நேரத்தையோ தேர்ந்தெடுக்கவும். இந்த நேரங்களில் அவை மிகவும் அமைதியாகவும் ஒத்துழைக்கக்கூடியவையாகவும் இருக்கும். ஒரு நல்ல தூக்கத்திற்குப் பிறகு அவை பாதி மயக்கத்தில் இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்துவது உங்கள் வேலையை மிகவும் எளிதாக்கும். ஒவ்வொரு பூனைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஓய்வு நேரம் இருக்கும். அதை கவனித்து அந்த நேரத்தை உங்கள் நகம் வெட்டும் நேரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இது உங்கள் வெற்றி வாய்ப்பை பல மடங்கு அதிகரிக்கும். 10வது படி, சரியான பிடி. பூனையை பிடிக்கும் விதத்திலும் ஒரு சூட்சுமம் இருக்கிறது. அதை ஒரு கைதியைப் போல இறுக்கமாக பிடித்தால் அது உடனடியாக போராடத் தொடங்கும். அதற்கு பதிலாக அதை உங்கள் மடியில் வசதியாக உட்கார வையுங்கள். அது உங்களுக்கு பின்னால் சாய்ந்து உங்கள் கைகளுக்குள் பாதுகாப்பாக உணரும்படி அமர வைக்கவும். உங்கள் உடலுடன் அதன் உடலைச் சேர்த்து மென்மையாக அணைத்துக் கொள்ளுங்கள். இது அதற்கு ஒரு அரவணைப்பையும் பாதுகாப்பு உணர்வையும் கொடுக்கும். உங்கள் ஒரு கையால் அதன் உடலை மெதுவாக பிடித்துக்கொண்டு மற்றொரு கையால் அதன் பாதத்தை மெதுவாக பிடிக்கவும். உங்கள் பிடி உறுதியாக இருக்க வேண்டும், ஆனால் மென்மையாக இருக்க வேண்டும். அது தப்பிக்க முடியாது என்பதை உணர வேண்டும், ஆனால் அது வலியில் இல்லை என்பதையும் உணர வேண்டும். ஒரு நடன பாக்ஸ்வாமினி பிடிடி துகுந்த்லுகா அலூசின் சிஎன்டி டிஆர்டி என்கா காணி சுன்னித்துங்கா. இந்த சமநிலையை கண்டறிவதுதான் வெற்றியின் திறவுகோல்.
11வது படி, நகத்தை வெளிக்கொணர்தல். பூனைகளின் நகங்கள் பொதுவாக அவற்றின் பாதங்களுக்குள் மறைந்திருக்கும். அதை வெட்டுவதற்கு நாம் அதை மெதுவாக வெளியே கொண்டு வர வேண்டும். உங்கள் ஆள்காட்டி விரலை அதன் பாதத்தின் மேல் மெத்தையிலும், கட்டை விரலை அதன் கீழே உள்ள பெரிய மெத்தையிலும் வைக்கவும். இப்போது மெதுவாக உங்கள் விரல்களை அழுத்தவும். ஒரு சிறிய அழுத்தம் கொடுத்தாலே நகங்கள் மாயாஜாலம் போல வெளியே வரும். இது பூனைக்கு எந்த வலியையும் ஏற்படுத்தாது. இந்த செயலைச் செய்யும்போது மென்மையாக இருங்கள். நகம் வெளியே வந்தவுடன் அதை வெட்டுவதற்கு முன் ஒரு கணம் கவனமாக பாருங்கள். இந்த மேஜிக் பீன் பிரஸ் டெக்னிக்கை பலமுறை பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு முறை நகத்தை வெளியே கொண்டு வரும்போதும் அதற்கு ஒரு பாராட்டும் விருந்தும் கொடுங்கள். இது இந்த செயல்முறையின் ஒரு சாதாரண பகுதியாக அதற்கு பழகிவிடும். 12வது படி, குவிக் குவிக் என்ற ஆபத்தான பகுதி. இதுதான் நகம் வெட்டுவதில் மிகவும் முக்கியமான மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய பகுதி. பூனையின் நகத்தை உற்று பார்த்தால் அதன் அடிப்பகுதியில் ஒரு இளஞ்சிவப்பு நிறப் பகுதி இருப்பதைக் காணலாம். இது குவிக் என்று அழைக்கப்படுகிறது. இதில் இரத்த நாளங்களும் நரம்புகளும் உள்ளன. இதை தவறுதலாக வெட்டிவிட்டால் பூனைக்கு கடுமையான வலி ஏற்படும் மற்றும் இரத்தம் வரும். இது நடந்தால் உங்கள் பூனைக்கு நகம் வெட்டுவதே ஒரு பயங்கரமான அனுபவமாக மாறிவிடும். மேலும் அது உங்களை நம்புவதை நிறுத்திவிடும். எனவே எப்போதும் நகத்தின் வெள்ளை நிற நுனியை மட்டுமே வெட்ட வேண்டும். இளஞ்சிவப்பு பகுதிக்கு அருகில் கூட செல்ல வேண்டாம். சிறிது சிறிதாக வெட்டுவது நல்லது. சந்தேகம் இருந்தால் குறைவாக வெட்டுங்கள். கருப்பு நிற நகங்கள் உள்ள பூனைகளுக்கு இந்த இளஞ்சிவப்பு பகுதியை பார்ப்பது கடினம். செக்ஸேத்ரே நுனியை மட்டும் லேசாக வெட்டுவது பாதுகாப்பானது. தவறு 1, ஒரே நேரத்தில் எல்லாம். நம்மில் பலர் செய்யும் ஒரு பெரிய தவறு இது. ஒரு முறை பூனையை கஷ்டப்பட்டு பிடித்து விட்டோம், ஒரே மூச்சில் எல்லா நகங்களையும் வெட்டிவிட வேண்டும் என்று நினைப்போம். இது ஒரு பேரழிவிற்கான செய்முறை. இது பூனைக்கு அதிகப்படியான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக ஒரு நாளைக்கு ஒரு நகம் என்ற கொள்கையை பின்பற்றுங்கள். இன்று ஒரு நகத்தை மட்டும் வெட்டுங்கள். அது அமைதியாக ஒத்துழைத்தால் அதற்கு பெரிய பாராட்டும் நிறைய விருந்துகளும் கொடுங்கள். நாளை மற்றொரு நகம். இப்படி செய்தால் சில நாட்களில் எல்லா நகங்களையும் வெட்டிவிடலாம். இது ஒரு மராத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அல்ல. இந்த மெதுவான அணுகுமுறை செயல்முறையை உங்கள் இருவருக்குமே மன அழுத்தமில்லாததாக மாற்றும். பூனைக்கு இது ஒரு நீண்ட சித்திரவதையாக இல்லாமல் ஒரு சில வினாடிகள் மட்டுமே நீடிக்கும் ஒரு சிறிய நிகழ்வாகத் தோன்றும்.
தவறு 2 தண்டிப்பது. உங்கள் பூனை உங்களை கீறுகிறது, கடிக்கிறது அல்லது தப்பிக்க முயற்சிக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த நேரத்தில் கோபப்பட்டு அதை திட்டுவதோ அல்லது தண்டிப்பதோ நீங்கள் செய்யக்கூடிய மிக மோசமான காரியம். பூனைகள் தண்டனையை புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் ஏன் கோபமாக இருக்கிறீர்கள் என்று அதற்கு தெரியாது. அது பயத்தில் இருக்கிறது. அந்த பயத்திற்கு நீங்கள் கோபத்துடன் பதிலளித்தால் அதன் பயம் இன்னும் அதிகரிக்கும். நகம் வெட்டுவது என்பது ஒரு வலி மிகுந்த பயங்கரமான அனுபவம் என்று அது முடிவு செய்துவிடும். அடுத்த முறை நீங்கள் முயற்சிக்கும் போது அது இன்னும் அதிகமாக போராடும். அது போராடினால் உங்கள் பிடியை மெதுவாக விடுவித்து அதை செல்ல விடுங்கள். பரவாயில்லை, நாம் பின்னர் முயற்சி செய்யலாம் என்று மென்மையாகச் சொல்லுங்கள். எப்போதும் ஒரு நேர்மறையான குறிப்பில் முடிக்க முயற்சி செய்யுங்கள், ஒரு விருந்து அல்லது சிறிது அரவணைப்புடன். உஷ் பற்கள். என்ன செய்வது? உங்கள் பூனை மெதுவாக உருமத் தொடங்குகிறது. அதன் காதுகள் பின்னோக்கிச் செல்கின்றன. அதன் வால் வேகமாக ஆடுகிறது. இவையெல்லாமே எனக்கு பிடிக்கவில்லை, என்னை விட்டுவிடு என்று அது சொல்லும் அறிகுறிகள். இந்த அறிகுறிகளை புறக்கணிக்காதீர்கள். இதுவே அது கடிப்பதற்கு அல்லது கீறுவதற்கு முந்தைய கடைசி எச்சரிக்கை. இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டால் உடனடியாக நிறுத்திவிடுங்கள். அதன் எல்லைகளை மதிக்கவும். வற்புறுத்தினால் அது உங்களை தாக்குவதைத் தவிர வேறு வழியில்லை. அந்த அமர்வை முடித்துவிட்டு சிறிது நேரம் கழித்து அது அமைதியான பிறகு மீண்டும் முயற்சிக்கவும். அதன் உடல் மொழியை படிப்பது மிகவும் முக்கியம். இது ஒரு உரையாடல் போன்றது. அது அதன் அசௌகரியத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறது. அதை கேட்டு அதன்படி நடப்பது உங்கள் உறவை வலுப்படுத்தும். ஐயோ, ரத்தம்! மிகவும் கவனமாக இருந்தும் சில நேரங்களில் தவறுதலாக குவிக் பகுதியை வெட்டிவிட வாய்ப்புள்ளது. இது நடந்தால் பீதியடைய வேண்டாம். உங்கள் பீதி பூனையின் பீதியை அதிகரிக்கும். உடனடியாக நீங்கள் தயாராக வைத்திருக்கும் ஸ்டிப்டிக் பவுடரை எடுத்து இரத்தம் வரும் நகத்தின் மீது தடவவும். ஒரு சிறிய அளவு பவுடரை உங்கள் விரலில் எடுத்து நகத்தின் நுனியில் சில வினாடிகள் அழுத்திப் பிடிக்கவும். இது இரத்தப்போக்கை உடனடியாக நிறுத்திவிடும். ஸ்டிப்டிக் பவுடர் இல்லையென்றால் சோள மாவு அல்லது மைதா மாவை கூட பயன்படுத்தலாம். இரத்தம் நின்ற பிறகு பூனைக்கு அதன் பிரியமான விருந்தை கொடுத்து அதை சமாதானப்படுத்துங்கள். இந்த அமர்வை இத்துடன் முடித்துக் கொள்ளுங்கள். மற்ற நகங்களை இன்னொரு நாள் வெட்டலாம். நீங்கள் அமைதியாக செயல்பட்டால் பூனையும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். இணைப்பின் சக்தி. உங்கள் பூனையின் மனதில் நகம் வெட்டுவதை ஒரு இனிமையான விஷயத்துடன் இணைக்க வேண்டும். இதுதான் நமது இறுதி இலக்கு. ஒவ்வொரு நகம் வெட்டும் அமர்வும் அதன் மிகவும் பிடித்தமான விருந்துடன் முடிவடைய வேண்டும். அல்லது அதற்கு மிகவும் பிடித்த விளையாட்டை நீங்கள் விளையாடலாம். உதாரணமாக லேசர் லைட் அல்லது இறகு பொம்மையுடன் விளையாடலாம்.
நகம் வெட்டிய பிறகு அதற்கு மிகவும் பிடித்தமான ஒரு சிறப்பு விருந்து கிடைக்கும் என்று அது கற்றுக்கொண்டால், காலப்போக்கில் அது இந்த செயல்முறையை எதிர்க்காது, மாறாக அதை எதிர்பார்க்கத் தொடங்கும். ஓ, அந்த கிளிப்பர் வந்துவிட்டதா? அப்படியானால் எனக்கு பிடித்த டியூனா கிடைக்கப் போகிறது என்று அது நினைக்க வேண்டும். இந்த நேர்மறையான தொடர்பை உருவாக்குவதற்கு நேரம் எடுக்கும். ஆனால் அது நீண்ட காலத்திற்கு மிகப்பெரிய பலனைத் தரும். குட்டி பூனைகள் மற்றும் வயதான பூனைகள். பூனைக்குட்டிகளுக்கு மிகச் சிறிய வயதிலேயே நகம் வெட்டும் பழக்கத்தை அறிமுகப்படுத்துவது சிறந்தது. அவர்களின் நகங்கள் மென்மையாகவும் வெட்டுவதற்கு எளிதாகவும் இருக்கும். சின் பிபிடிடிஐ நியூ அண்ட் she பாதால்னு தாக்டா என் கிளிப்பரை காட்டுவது போன்ற பயிற்சிகளை விளையாட்டுத்தனமாகச் செய்தால் அவை வளர்ந்த பிறகும் எந்த பிரச்சனையும் செய்யாது. வயதான பூனைகளுக்கு நகங்கள் தடிமனாகவும் உடையக்கூடியதாகவும் இருக்கலாம். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் வயதான பூனைகளுக்கு ஆர்த்ரிட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். எனவே அவற்றின் கால்களை வளைக்கும் போது மென்மையாக இருக்க வேண்டும். அவற்றிற்கு அதிக பொறுமையும் மென்மையான கவனிப்பும் தேவை. ஒவ்வொரு வயதுக்கும் அதன் தேவைகள் வேறுபடும். அதை நாம் புரிந்து நடக்க வேண்டும். வழக்கத்தின் முக்கியத்துவம். பூனைகள் பழக்க வழக்கங்களுக்கு அடிமையான உயிரினங்கள். ஒரு விஷயத்தை சீரான இடைவெளியில் ஒரே மாதிரி செய்தால் அவை அதற்கு பழகிவிடும். நகம் வெட்டுவதையும் ஒரு வழக்கமாக மாற்றுங்கள். 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை, ஒரு குறிப்பிட்ட நாளில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இதைச் செய்ய முயற்சி செய்யுங்கள். உதாரணமாக, ஒவ்வொரு இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் மதிய உணவிற்குப் பிறகு. இது ஒரு எதிர்பாராத, பயமுறுத்தும் நிகழ்வாக இல்லாமல் அதன் வாழ்க்கையின் ஒரு சாதாரண பகுதியாக மாறிவிடும். ஒரு வழக்கத்தை உருவாக்கும்போது பூனைகள் மிகவும் பாதுகாப்பாகவும் கட்டுப்பாட்டுடனும் உணர்கின்றன. இந்த சீரான தன்மை மன அழுத்தத்தை குறைத்து ஒத்துழைப்பை அதிகரிக்க உதவும். உங்கள் காலண்டரில் பூனையின் நகம் வெட்டும் நாள் என்று குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி விழா. ஒரு நகத்தை வெட்டினாலும் சரி, 10 நகங்களை வெட்டினாலும் சரி, ஒவ்வொரு அமர்வின் முடிவிலும் ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்க வேண்டும். உங்கள் பூனையை வாய் நிறைய புகழுங்கள். நீதான் உலகத்திலேயே சிறந்த பூனை என்று சொல்லுங்கள். அதற்கு நிறைய அரவணைப்பும் முத்தங்களும் கொடுங்கள். அதன் கன்னங்களையும் தலையையும் தடவிக் கொடுங்கள். அதன் மிகவும் பிடித்தமான விருந்துகளைக் கொடுங்கள். இது ஒரு தண்டனை அல்ல, மாறாக ஒரு குழுவாகச் சேர்ந்து முடித்த ஒரு சாதனை என்பதை அது உணர வேண்டும். நீங்கள் இருவரும் ஒரே அணியில் இருக்கிறீர்கள். இந்த நேர்மறையான முடிவு அடுத்த அமர்விற்கான ஒரு நல்ல அடித்தளத்தை அமைக்கும். அது உங்களை வெறுக்காது, மாறாக இந்த சிறப்பு கவனத்திற்காக அது உங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கும். நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு அமர்வும் ஒரு வெற்றி விழாவுடன் முடிவடைய வேண்டும்.
பார்த்தீர்களா நண்பர்களே, உங்கள் பூனையின் நகங்களை வெட்டுவது என்பது ஒரு போராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. கொஞ்சம் பொறுமை, நிறைய அன்பு மற்றும் சரியான உத்திகளுடன் நீங்களும் உங்கள் செல்ல பூனையும் இதை ஒரு இனிமையான அனுபவமாக மாற்றலாம். இப்போது இந்த புஷு தலையில் என்ன ஓடுகிறது என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதன் குறும்புகள், அதன் பிடிவாதங்கள் எல்லாவற்றையும் தாண்டி நாம் அவற்றை எவ்வளவு நேசிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியானால் ஒரு லைக் போடுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்கள் சக பூனை பிரியர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் பூனை நகம் வெட்டுவதை தவிர்க்க செய்யும் வேடிக்கையான விஷயம் என்ன? கீழே உள்ள கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.